மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்மாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம். மாங்கல்யதாரண முகூர்த்தஸ்து முகூர்த்தோஸ்து பிரபந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்தோ மாங்கல்யதாரண முகூர்த்தோஸ்து.
டாக்டர் ரவி இல்ல?
அவர் மூணு மணிக்கே போயிட்டார் டாக்டர்.
நேற்றுக்கு எப்படி போயிட்டாரு? கவர்மெண்ட்டுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் போகணும்.
கல்யாணமான புதுசல்ல.
You are right. ஆனா doctor Ravi, well that's all right.
ஏண்டா குரங்குக்கு லேக்கியம் கொடுத்திய, ஏதாவது இந்த குணம் கொஞ்சம் மாறி இருக்கா?
ஒரு டப்பா லேகியத்தை காலி பண்ணிருக்கு, குறுக்குறுங்குது, குதிக்குது, இது ரெண்டு தான் செய்யுது.
ம், என்ன குரங்கு என்னடா குர்ருன்னு குதிக்காம கொஞ்சம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? குரங்குக்கு கொடுக்காத இனிமே. குரங்கு மாதிரி சில மனுஷனுங்க இருக்கானுங்கடா, அவனுக்கு
கொடுத்து டெஸ்ட் பண்ணு. இப்ப தேவாங்க மாதிரி மனுஷன் இல்லையா, அது மாதிரி குரங்கு மாதிரி எவன் இருக்கிறான்னு தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கு கொண்டாந்த இலக்கியத்தை கூட.
எங்க மாமா குரங்கு மாதிரி மனுஷனா தேட முடியும்?
வந்துட்டான்டா. நம்ம செட்லயே ஒரு ஜெப்பி இருக்குடா. என்னடா இவனுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணுவோம்.
கொடுக்கறதுக்கு முன்னாலே பிடிப்பாங்க.
சாமியார் கிட்ட இருந்து வந்துட்டியா?
மாமா வந்துட்டேன், உங்க கால்ல உளுந்து சரண் அடைஞ்சிட்டேன்.
காலை கடிக்க போறான். இடுப்புல ஒரு கைத்த போட்டு வை இவனுக்கு.
எப்படிடா நீ அந்த சாமியார்கிட்ட இருந்து தப்பி வந்துட்ட?
மாமா மயிலு வாகனம் சொன்னிச்சு, நீ பாதி குரங்கா இருக்க, எங்க ஐயா கிட்ட போ, லேகியத்தை வாங்கி தின்னு அவருடைய உபதேசத்தை கேளுன்னு சொன்னிச்சு. அதான் உடியாந்த மாமா.
அப்போ நம்ம சிஷியன் ஆயிட்டே. ஆனா ஊர் ரூட் வேற, நம்ம ரூட் வேற.
எனக்கு எக்கச்சக்கமா சிஷியனுங்க இருக்கிறானுங்க. அவனுங்க மாதிரி உனக்கு குரு பக்தி இருக்கான்னு இன்னைக்கு டெஸ்ட் பண்ண போறேன். நான் அவுத்து போட்ட துணியெல்லாம் துவைச்சு போடு போ.
சரி மாமா. அடே லேக்கா, எங்கடா மாமா வேஷ்டி சட்டையெல்லாம் எங்க இருக்கு? காட்டு, அடிச்சு வெளுத்து போடுறேன்.
என்ன மாமா இது? அவனை எங்க சேர்த்துட்டீங்களா? அப்புறம் எங்கதி? நீ கவலைப்படாதடா, நீ தான்டா நம்ம மாப்பிள்ள.
பணத்தை நிறைய கொண்டா மெட்ராஸுக்கு இன்னைக்கு புறப்படுவோம். அங்க போய் லேக்கியத்துக்கு வேண்டிய வாசனை சாமான்லாம் வாங்கிட்டு வருவோம். வா வா.
சரி.
ஓ டாக்டர் சௌக்கியமா?
வாங்க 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 வாங்க. எப்போ வந்தீங்க?
நாங்க வந்து
இப்பதான் வர்றோம். உட்காருங்க. சாந்தி, இதுதான் என்னை வளர்த்த கோமதி அம்மாளுடைய அண்ணன் டாக்டர் சேகர். அமெரிக்கா போயிருக்கான்னு சொல்லல, அவனுடைய ஃபாதர்.
வணக்கம்.
வணக்கம்.
நீ கட்டிக்கிட்ட நரிசு பொண்ணு இதுதானே?
ஆமா.
நீ உன்னை ஒரு வகையில நான் பாராட்டுறேன்ப்பா.
டாக்டரா இருக்கிறவங்க நர்ஸு தான் கட்டிக்கணும், இன்ஜினியர் வேலை பார்க்கறவங்க சித்தாள் வேலை செய்யற பொம்பளை தான் கட்டிக்கணும், ஆபீஸ்ல வேலை செய்யற மேனேஜர் அங்க டைப் அடிக்கிற பொம்பளை தான் கட்டிக்கணும். அப்பதான் தொழில் வளரும்.
ஆமா, அது யாரு?
தெரியாது. தேவாங்க, தேவாங்க மதுரையில செத்து போல சிந்தாமணி வைத்தியர் இவங்க அப்பா தான். நாட்டு வைத்தியத்துல சிங்கம் இந்த குடும்பங்களே. உன்ன மாதிரி பெரிய மேதையா இருக்க வேண்டியவன் தேஞ்சி உட்கார்ந்து இருக்கான். இப்ப நம்ம சப்போர்ட்ல தான் இருக்கான்.
இருங்க, காஃபி கொண்டாரு.
ரெண்டு மட்டும்
மாமா காஃபியா? எனக்கும் சேர்த்து மூணு சொல்லுங்க.
சும்மா எர்றா.
உட்காரு டாக்டர் நின்னுக்கிட்டு. ஆமா, உன் கல்யாணத்துக்கு அவங்க எல்லாம் ஒருத்தர் வரலையே, வரமாட்டாங்க. பெத்த பிள்ளையா இருந்தா வருவாங்க. இல்ல துரோகிகள். துரோ
தயவு செஞ்சு அவங்கள பத்தி எல்லாம் தப்பா பேசாதீங்க. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு
உட்கார் உட்கார். உனக்கு அதை பத்தி தான் சில வார்த்தைகள் சொல்ல வந்தேன். நீ சர்க்கார் பணத்தையே வாங்கிக்கிட்டு சர்க்காருக்கே துரோகமா நடக்கிற.
என்ன அப்படி நடந்துக்கிற?
என்ன நடந்துக்கிறேன்னு உனக்கு தெரியல. என்ன ஐயா, நாட்டிலே ஜன நெருக்கடி அதிகமாயிருக்கு, பர்த் கண்ட்ரோலை ஆதரிக்கணும்னு கவர்மெண்ட் சொல்லுது. நீ பாட்டுக்கு புத்துநோய் பிடிச்சவனுக்கெல்லாம் உயிரை கொடுத்தீங்கன்னா என்ன கதி ஆகும்?
டாக்டர்களுடைய கடமை உயிரை கொடுக்கறது தான். ஆமா, நீங்க எதுக்காக வந்தீங்க இப்ப?
வேற ஒண்ணும் இல்ல, ராமாயணத்துல கைகேயி தசரதன் கிட்ட ரெண்டு வரம் கேட்ட மாதிரி உங்ககிட்ட நான் ரெண்டு வரம் கேட்க இப்ப வந்திருக்கிறேன். அதாவது முதல் வரம் என்னன்னா, தேவாங்கு ராக்கெட் லேக்கியோன்னு நாங்க தயார் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு பயலாவது ஒரு டப்பா வாங்க மாட்டேன்றான். ஏன்னா இப்ப நீ டாக்டர் ஆயிட்டு நீ பார்த்து இந்த லேக்கியம் ரொம்ப உயர்ந்தது, இதை சாப்பிட்டுதான் நான் இப்படி இருக்கிறேன், இது அறுபத்தி நாலு வியாதியும் கண்டிக்குது அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்ல கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நாங்க பிசினஸ் பண்ணிக்குவோம்.
நீங்க லேகியத்தை என்கிட்ட கொடுங்க, நான் லேபுக்கு கொண்டுட்டு போயிட்டேன்.
டெஸ்டா? டெஸ்ட் பண்ணா அதுல என்னென்ன தகராறு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிருக்கோம். டெஸ்ட் கொண்டு கட்டுப்பட முடியாது அந்த லேக்கியம். ஆமா தம்பி, இப்ப பேப்பர்ல போடுறாங்களே, எத்தனை லேக்கியம் போடுறாங்க, அதெல்லாம் நான் டெஸ்ட் பண்ணுறா. நீ கையெழுத்து போட்டு கொடு, மாமூலா அதுக்கு என்ன தர்றதோ ரெண்டு மூணு நாள் பொறுத்து தர்றேன். வேணாம்.
அப்புறம் வேற என்ன விஷயம்?
வேற என்ன விஷயம்னா இதுல கையெழுத்து போட மாட்டேன்னு அர்த்தமா?
மாட்டேன்.
மாட்டியா? சரி சொல்லிட்டோம். ரெண்டாவது வாரம் என்னன்னு கேட்டா ஒரு ஐநூறு ரூபா வேணும்.
நான் இந்த மாதிரி தர்மத்தை எல்லாம் என்கரேஜ் பண்றது இல்லைங்களே.
தர்மம் கேட்கலீங்க உங்களை. நாங்க இங்க பிச்சை எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட வந்து கேட்கல, கேட்கறேன் கொடு.
எதுக்காக அனாவசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா? மறந்துட்டியா எல்லாத்தையும்?
என்ன என்ன
யார் விட்டு பணத்துல நீ படிச்ச டாக்டர் ஆன? என் தங்கச்சி விட்டு பணம் இல்ல, அது என் பணம் இல்ல, மறந்துட்டு பேசுறியா நீ?
இந்த பாருங்க, நீங்க சேகர்னுடைய அப்பா வாச்சேன்னு பல தடவை உங்களை எக்ஸ்கியூஸ் பண்ணிருக்கேன். மறுபடியும் இங்க ஏதாவது கலாட்டம் பண்ணீங்கன்னா நான் போலீஸ்க்கு போன் பண்ணி உங்களை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன்.
போலீஸ் நான் பயப்படுறேன். போலீஸ் நீ மிலிட்டரிக்கு தான் போன் பண்ண, நம்ப மாட்டேன்.
Get out, get out.
என்ன ரவி, நம்ம சொந்தம் என்ன, பழக்கம் என்ன? போட்டு எடுத்துடா.
மாமா, ரயில் டிக்கெட்டுக்காவது பணம் வாங்கி
வரும்போது டிக்கெட் வாங்கி தான் வந்தோம். வாடா,
காப்பி சாப்பிட்டு போங்க.
என்னங்க இது? போனா போகட்டும், கொடுத்திருக்க கூடாது.
பேசாம இந்த ஆளை பத்தி உனக்கு தெரியாது. நம்ம பெரியவருடைய குடும்பத்துக்கு இந்த ஆளால கெட்ட பேர். சாந்தி, எனக்கு டைம் ஆகி போச்சு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் லீவ் போட்டு வந்துடுறேன், நீ ரெடியா?
சாப்பிடுங்க.
என்ன இங்க வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னங்க?
சாந்தி, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நீ சதா என்னையே கவனிக்கிறிய தவிர உன்னை பத்தி கவலையே பட மாட்டேங்கிறிய. கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது? அது வேணும் இது வேணும்னு ஏதாவது என்ன கேட்டிருக்கியா? இன்னைக்கு கண்டிப்பா ஏதாவது என்கிட்ட இருந்து கேளு. என்ன வேணும்? ஏய் ஏய்,
நீங்க இருக்கும்போது எனக்கு வேற என்னங்க வேணும்?
அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ கண்டிப்பா ஏதாவது கேட்டுதான் தீரணும். என் மூஞ்சிய பார்த்து பேசுறதுக்கு வெக்கமா இருந்தா நான் கண்ணை முடிக்கிறேன்.
ஐயோ, கண்ணை மூட வேண்டாங்க.
பின்ன சொல்லு, என்ன வேணும் சொல்லு சொல்லு.
சாந்தி, கண்ணும் மணியும் போல நீயும் ரவியும் சேர்ந்து குடும்பம் நடத்துறதை பார்த்து சந்தோஷப்படுறேம்மா. ஏதோ வயசுல பெரியவன் என்ன நினைச்சு உங்ககிட்ட சில வார்த்தைகள் சொல்லிட்டு போலாம்னு தாம்மா வந்திருக்கேன்.
என்ன விஷயம்?
அது சாதாரண விஷயம் அல்லம்மா. அரும்பு விட்டிருக்கும் உன் புருஷனோட வாழ்வு மலரணும், அகில உலகமும் அவரை பாராட்டணுங்கிற நல்ல எண்ணத்தோட தாம்மா வந்திருக்கேன். சின்ன வயசுல பெரிய பதவியை சம்பாதிச்சிட்ட ரவி இத்தனை வருஷமா டாக்டர் வேலையை பார்க்கும் எங்களையும் மிஞ்சி ஒரு புது ஆராய்ச்சியில ஈடுபட்டிருக்கிறார். ஆனா அது நிச்சயமா வெற்றி பெறும். அதுக்கு நீதானம்மா அவருக்கு பேருதவியா இருக்கணும்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்? அவருக்கு நான் எப்படி உதவியா இருக்கணும்னு சொல்லுங்க. இரவு பகலும் பாடுபட தயாரா இருக்கேன்.
புத்திசாலித்தனமும் பொறுப்பும் உள்ள பொண்ணாக நீ இருப்பதால் தான் தன்னுடைய ஆராய்ச்சியை விட உன் அன்பு ரவியை கவர்ந்திருக்கு. அவருடைய முன்னேற்றத்திற்கு ஏதாவது தடையா இருக்குன்னா அது நீ ரவி கிட்ட காட்டுற அன்புதானம்மா. அந்த அன்பையும் மீறி ரவி ஆராய்ச்சியிலே அக்கறை காட்டணும்னா
சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
உன்னால எந்த விதமான இடைஞ்சலும் வராத அளவுக்கு உன் சந்தோஷத்தை கொஞ்சம் தியாகம் பண்ணணும்மா.
டாக்டர், இவ்வளவுதானே? ஒரு பெண்ணுக்கு இதை செய்யறதை விட வேற என்ன கடமை இருக்கு? உங்க இஷ்டப்படியே ஆகுது.
சரி, நான் வரட்டுமாம்மா? ரவி வந்தா நான் வந்துட்டு போனதாக சொல்லுமா.
சரி.
என்ன சாமியார, என்ன நம்மள கலைக்கிறியா? எப்பவும் நீ நம்ம ரூட்லயே வந்து கிராஸ் ஆகுற ஆக்சிடென்ட் ஆயிடும். காப்போம்.
அப்படியாவது செய், போலீஸ்காரங்க உன்னை பிடிச்சுக்கிட்டு போகட்டும், ஊருக்கு சேமம் உண்டாகட்டும். ஏ போடா, உன்னை மாதிரி காலி பசங்களால உலகத்துக்கு என்னடா நன்மை?
போய்யா, நான் என்ன செய்யறேன்னு உனக்கு என்னய்யா தெரியும்? தேவாங்கூர் ராக்கெட் லேக்கியம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இவனை வச்சுக்கிட்டு. அதை சாப்பிட்டா அடிக்கடி மேல போயிட்டு போயிட்டு வரலாம்.
செய் செய். ஏ தேவாங்கு, இந்த பய பேச்ச கேட்டுட்டு உங்க அப்பா சேர்த்து வச்சிருக்க கூடிய பணத்தை பஞ்சா பறக்க விடுற நீ இல்ல? பாரு பாரு, கடைசியிலும் உனக்கு பட்டைய நாமத்தை சாத்த போற பாத்துக்கோ.
யாரு நானா? ஓய்யா, அடே நாம ஒண்ணு ஒண்ணு இப்ப ஞாபகம் வந்துச்சு. உனக்கு உன் தம்பிக்கு அந்த ரவி பைய பட்டைய நாமத்தை சாட்டிட்டு போயிட்டான மறந்துட்டியா? எம்மாவன் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க அந்த கல்யாணத்தை பண்ணிடலாம்னு பாத்தீங்களே, முடியுமா? பண்ண விடுவனா?
சுமாரா வெட்டு வெட்டு. உன் கரிநாக்கோ என்னமோ கலகலன்னு இருந்த வீடு இருளடைஞ்சு போச்சடா. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? டேய் சஞ்சீவி, நீ வரப்போறிய இல்லடா? ஐயா
பெரியய்யா வந்து
எழுந்துற எழுந்துற மாறுற மயில வேணாம் உனக்கு.
மாமா மயிலு தான் வேணும்.
ஓடு தோப்புக்காரனா.
ஒண்ணு ரெண்டு மூணு
என்ன ம்
ஐயோ, போதும் போதுமடா, போதும் போதும்.
நாலு.
ஏ சஞ்சீவி, ஏ தேவாங்கு, இந்த பய வார்த்தையை கேட்டுட்டீங்க உங்களை ரெண்டு பேரும் நடுரோட்டில் நிக்க வைப்பான். ஆமா.
போயா, இந்த ஆளை நம்பினா முச்சந்தில ஜால்ரா போட விட்டுருவான், ஞாபகம் வச்சுக்கோங்க.
மாமா கோச்சுக்காதீங்க, அவர் சொல்றதுலயும் உண்மை இருக்கு. நம்மள முத முத பட்டணத்துக்கு கூட்டு போய் கையில இருந்த பச்சை நோட்டெல்லாம் பறக்க விட்டு தலையில துண்டை போட்டு இப்படி கூட்டு வந்துட்டியேட.
சும்மா வாடா உலக புகழ் அடையிறது. பணம் தூக்கி விட்டாதான்டா பப்ளிசிட்டி ஆகும்.
நீங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்கடா. உங்களை நான் என்ன செய்ய போறேன்னு உங்களுக்கு என்ன தெரியாது?
தெரியாது தெரியாது தெரியாது
தெரியாது
தெரியல.
தெரியாது தெரியாது.
ஒவ்வொன்னா சொல்றேன், அப்புறம் பேசாம இருக்கு.
மாமா நீங்க தான் காப்பாத்தணும் மாமா.
மாமா என்னையும் நீங்க தான் காப்பாத்தணும்.
இருக்கட்டும், காப்பாத்துறேன்.
குரங்கு போடா.
ஏய் சாந்தி, என்ன இது நீ புறப்பில்ல?
ஆமா, அதுக்குள்ள எப்படி வந்தீங்க? இன்னைக்கு புதன்கிழமை ஆச்சு, வார்டு இன்ஸ்பெக்ஷன் போல.
வார்டு இன்ஸ்பெக்ஷன் போகல, டாக்டர் பாலகிருஷ்ணன் பார்த்து சொல்லிட்டு வந்துட்டேன். சாந்தி, இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிக்சர் வந்திருக்கு, லவ் ஸ்டோரி. நான் வரும்போதே ரெண்டு சீட் ரிசர்வ் பண்ணிட்டேன். ட்ரெஸ் பண்ணிக்க புறப்படல.
ஏங்க, சினிமாவுக்கு கண்டிப்பா போகணுமா?
எனக்காக ஒண்ணும் இல்ல, நீ வீட்லயே அடைஞ்சு கிடக்கிறியா, உனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டுமேன்னு போலான்னு சொன்னேன்.
ஏன் சந்தோஷத்துக்காக தானே?
ஆமா.
வாங்க இப்படி வாங்களே, வாங்கண்ணா.
எங்க எங்கடா? ஏன் இங்க கூட்டிட்டு வந்த?
ஏனா சொல்றேன்,
ஏன்?
போடுங்க.
ஓஹோ, குளிருதா?
பேசப்படாது. இப்போ நான் தான் நீங்களா.
ஓஹோ, அப்படின்னா நீங்க தான் நாங்களாமா?
என்னங்க இப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தா நாம சினிமாவுக்கு போறது எப்ப?
பேசாதே, நான் சொல்றதை கேள். சாந்தி, நான் ஒரு டாக்டர். அதுலயும் பல டாக்டர்களுக்கு வழிகாட்டும் ஒரே டாக்டர். சரியான மருந்து இல்லாம எத்தனையோ உயிர்கள் புத்து நோயால் துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு நாம சினிமா டிராமான்னு சுத்திக்கிட்டு இருந்தா அது உனக்கு சுயநலமா தெரியல? ஆமா அத்தா, நான் விளையாட்டு சொல்லுவேன், உண்மையத்தான் சொல்றேன். அத்தா, பிள்ளையார் கோயில நீங்க பேசிய அந்த ஆராய்ச்சி இப்ப எங்க? கல்யாண விருந்துல நீங்க கொடுத்த அந்த உறுதிமொழி என்னாச்சு? அத்தா, நீங்க மனசு வச்சா இதை கண்டுபிடிக்கிறது பெருசு இல்லை. இதுல நீங்க வெற்றி அடைஞ்சு பேரும் புகழோட மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிறத என் கண் குளிர பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இத பாருங்க, சினிமா டிராமா ஓடிய போகுது. முதல்ல இதை கவனிங்க அத்தா.
நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் ஃபர்ஸ்ட் கிளாஸ் காஃபி கொண்டு வரேன்.